பயிற்சி மூணு புள்ளி பதினேழில் ஃபஸ்ட்டு சம்மு. ஒரு அணி கொடுத்துருக்காங்க, ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு ரோ கிடைமட்டமாக இருக்கிறது, செங்குத்தாக இருக்கிறது காலம். காலம் எத்தனை காலம் இருக்குது? One two three four column இருக்குது. One two three four row இருக்குது, ஃபோர் ரோ இருக்குது. இப்போ இதை வந்து உறுப்புகளின் எண்ணிக்கை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அணிகளின் வரிசை கேட்டிருக்காங்க. A two two, A two three, A two four, A three four, A four three, A four ஃபோருடைய வேல்யூஸ்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம பா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தீர்வு போட்டுக்கலாம். கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம எழுதணும். என்ன அணி, என்ன நம்பரில் கொடுத்துருக்காங்க? ஏங்கிற ஒரு லெட்டரில் நம்ம அணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. Eight nine four three minus ஒன்று root seven root three divide two five one four three zero six eight minus eleven one. First கொடுத்துருக்க அணியை நம்ம எடுத்து எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க? உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. இதை அதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒன் ஒன்னாக கவுண்ட் பண்ணி கூட நம்ம உறுப்புகளின் எண்ணிக்கை எழுதலாம். இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு, எத்தனை நம்பர் இருக்குது, ஒவ்வொரு உறுப்பும் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா நம்ம வந்து ரோவையும் காலமையும் மல்டிபிள் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து இங்கே எத்தனை ரோ இருக்குது? One two three four, four rows இருக்குது. Column one two three four, four four காலமும் ஃபோர் ரோஸ்னு இருக்குது. அப்போ ஃபோரு இன்ட்டு ஃபோரு அப்படின்னு எழுதலாம். சமமாக இருக்கும்போது அப்படி எழுதுவோம். இப்போ இதை பெருக்கணும்னா பதினாறு. அப்போ உறுப்புகளின் எண்ணிக்கை பதினாறு. அடுத்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? அணிகளின் வரிசை கேட்டிருக்காங்க. அணிகளின் வரிசை, வரிசை எத்தனை இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. வரிசைனா என்னது? காலம் இன்ட்டு, அதாவது நிறை இன்ட்டு நிரல். இதான் வரிசை, இதான் அணியோட வரிசை. இதை எப்படி இங்கிலீஷில் எழுதலாம்னா காலம் இன்ட்டு ரோ அப்படின்னு எழுதலாம். இப்போ நம்மளுக்கு எத்தனை ரோ இருந்தது, எத்தனை காலம் இருந்தது? Four row four columns. அப்போ அணிகளின் வரிசை வந்து ஃபோர் கிராஸ் ஃபோர். அடுத்தது A value, A two two வேல்யூவும் ஏ டூ த்ரீ வேல்யூவும் ஏ டூ ஃபோர் வேல்யூவும் A three four value, A four three value, A four four value இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம். இதில் eight nine four three minus ஒன்று root seven root three divide two five one four three zero six eight minus eleven one.
இந்த உறுப்பு எல்லாத்தையும் எழுதிக்கலாம். இப்போது நமக்கு இங்கே வேல்யூஸ் ஆல்ரெடி என்னன்னு நம்ம பா ப்ரீவியஸ்லி இருக்கு கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க ப்ரீவியஸ் வீடியோவில். இது ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ, அது வந்து எப்படி எழுதிக்கலாம்னா A one one, A one two, A one three, A one four. இதான் ரோ. ரோவோட வேல்யூ ஒன்று, காலம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, அதனால் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வரும். அடுத்தது ஏ டூ ஒன், செகண்ட் ரோங்கிறதால A two two, A two three, A two four. அடுத்து A three one, A three two, A three three, A three four, A four one, A four two, A four four, A sorry A four three, A four four இப்படி எழுதணும். இது வந்து முதல் ரோங்கிறதால ஃபஸ்ட்டில் ஒன்று ஒன்று இருக்குது. இங்கே காலம் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோருங்கிறதால இது வருது. இது ரெண்டாவது ரோ, இது மூணாவது ரோ, இது நாலாவது ரோ. அதனால் ஏ ஃபோர் ஒன்னு எழுதுகிறோம் ஃபஸ்ட்டு காலம்ட்டு. இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, இங்கே என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க? ஏ டூ டூ நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஏ டூ டூ எங்கே இருக்குது? இதான் ஏ டூ டூ. அப்போ அதோட வேல்யூ என்ன? ரூட் செவன். அதை எழுதிக்கலாம். ஏ டூ டூவோட வேல்யூ என்னது? Root seven. அடுத்தது ஏ டூ த்ரீ, அதோட வேல்யூ என்ன? ஏ டூ த்ரீ அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான். Root three divide two, root three divide two. அடுத்து ஏ டூ ஃபோர், அதுவும் அதுக்கு அடுத்தது அப்படி இருக்குது. ஏ டூ ஃபோர் என்னது? ஃபைவ், அதோட வேல்யூ ஃபைவ். அடுத்தது ஏ த்ரீ ஃபோர் கேட்டிருக்காங்க. A three four, A three four எங்கே இருக்குது? இங்கே லாஸ்ட் ஒன். அப்போது அதோட வேல்யூ ஜீரோ. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஏ ஏ ஃபோர் த்ரீ கேட்டிருக்காங்க. ஏ ஃபோர் த்ரீ என்னது? Minus eleven, minus eleven. அடுத்து ஏ ஃபோர் ஃபோர் என்ன கேட்டிருக்காங்க? A four four value one. இதுதான் இதுதான் இந்த அணிகளுடைய வேல்யூஸ்.